வீட்டில் மாவு இல்லை அப்படின்னு சொன்னால் வீட்டில் இருக்கிற இந்த ஒரே ஒரு பொருள் போதுங்க. இதை வச்சு சூப்பராக நல்லா சாஃப்டாக நம்ம வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட் வந்து செஞ்சிடலாம். டேஸ்ட் உண்மையிலே சூப்பராக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் நான் 1.5 கப் அளவுக்கு ரவா சேர்த்துருக்கேன். வறுத்த ரவா, வறுக்காத ரவா எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். கேரட் வந்து துருவிட்டு சேர்த்துக்கோங்க. விருப்பப்பட்ட காய்கறிகள் எது வேணாலும் நம்ம சேர்த்து இதை செய்யலாம். இப்போ அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நான் வந்து பழைய சாதம் கொஞ்சம் இருந்தது, அதை எடுத்துக்கிட்டேன். ஒரு பெரிய தக்காளி, பழுத்த தக்காளியாக சேர்த்து இதை வந்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கூடவே இந்த கலவையுமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து சாதம் போடணும் அப்படின்ற எந்த அவசியமும் கிடையாது. என்கிட்ட ரைஸ் கொஞ்சம் இருந்ததுனால நான் சேர்த்துக்கிட்டேன். இல்லைனா வெறுமனே அந்த தக்காளியை மட்டுமே இந்த மிக்சியில் அரைச்சி அதை மட்டும் நம்ம சேர்த்துக்கிட்டால் போதும். தக்காளியை நம்ம எதுக்கு அரைச்சி சேர்க்குறோம் அப்படின்னு சொன்னால் சாப்பிடும்போது வாயில் தட்டுப்படாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம சேர்க்குறோம். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம இதை நல்லாவே ஒரு சேர நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி மீதி எவ்வளவு சாதம் இருந்தாலுமே நம்ம இதோட சேர்த்து நம்ம செஞ்சுக்கலாம். டேஸ்ட்டுமே உண்மையிலே ரொம்பவே நல்லாயிருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவுமே இருக்கும். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டு இதை நல்லாவே நம்ம கலந்து எடுத்துக்கலாம். இதை கலந்ததுக்கப்புறமா இது வந்து ஒரு 5 நிமிஷம் போல் நம்ம இதை ஊற வைக்கணும். ஏன்னா ரவை நல்லா ஊறினா தான் வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு சாஃப்டான ஒரு பணியாரம் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால் இப்போ இதை நல்லா ஒரு சேர கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா மூடி போட்டு இது ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு தாளிப்பை வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நான் அடுப்பில் பேன் வச்சுருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் போல் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த மஞ்சத்தூள் எதுக்கு நம்ம சேர்க்குறோன்னா ஒரு கலர் கொடுக்கறதுக்காக தான் நம்ம வந்து இந்த மஞ்சத்தூள் சேர்க்குறோம். சேர்த்துட்டு இப்போ இந்த ஊற வச்சிருந்த இந்த ரவா கலவையில் இதை வந்து சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு மறுபடியுமே ஒரு சேர நல்லா இதை வந்து கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் போல் தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா போதும். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு சேர எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து நம்ம கலந்து விட்டாச்சு. இந்த டெக்ஸ்சர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம பணியாரம் வந்து ஊற்றும் போது கரெக்டாக இருக்கும் நமக்கு. இப்போ நான் வந்து இதை வந்து அப்படியே நீங்கள் தோசைக்கல்லில் கூட ஊற்றலாம். ஒருவேளை தோசைக்கல் வேண்டாம் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி குழிப்பணியாரியா சட்டியில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு இது ஒவ்வொரு குழியிலையும் நம்ம சேர்த்து பணியாரம் போலவும் நம்ம சுட்டு எடுக்கலாம். டேஸ்ட் உண்மையிலே சூப்பராக இருக்கும். தோசை செஞ்சாலும் நல்லாயிருக்கும், இந்த மாதிரி பணியார ஸ்டைலில் செஞ்சாலும் நல்லாயிருக்கும். நம்ம பணியாரமாக செய்யும்போது குழந்தைங்க கொஞ்சம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம செய்கிறோம்.
பார்த்திங்கன்னா நான் எல்லா குழியிலுமே ஊற்றிட்டேன். இது வந்து அடுப்பை அப்படியே சிம் பண்ணிவிடுங்க. சிம் பண்ணிவிட்டு இது வந்து ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வேக விடுங்க. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு வேக விட்டீங்க அப்படின்னு சொன்னால் மேலே வெந்துடும், உள்ளார வந்து வேகாமல் இருக்கும். அதனால் நம்ம வந்து 5 நிமிஷம் போல் அடுப்பை சிம் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் நம்ம வந்து செய்யும்போது உள்ளேயும் நல்லா வெந்திருக்கும், வெளியவும் நல்லா வெந்திருக்கும். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறமா இன்னொரு சைடு நல்லா திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதான், சுட சுட சூப்பராக வந்து rava paniyaram வந்து ரெடி ஆகிடுச்சு. மாவு இல்லாத டைமில் இந்த ரவா மட்டும் இருந்தால் போதுங்க. இதை வச்சு சிம்பிளாக குயிக்காக ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம இந்த ஸ்நாக்ஸ் வந்து ரெடி பண்ணிட முடியும். இது காலையில் பிரேக்ஃபாஸ்ட், ஈவினிங் டின்னர், ஏன் ஸ்நாக்ஸாக கூட இதை சாப்பிட்லாம். டேஸ்ட் உண்மையிலே அட்டகாசமாக இருக்கும். நான் வந்து இது கார சட்னி செஞ்சுருந்தேன், பூண்டு கார சட்னி. அதோடு தான் வந்து நாங்கள் சாப்பிட்டோம். எந்த அளவுக்கு சாஃப்டாகவும் இருக்குது அப்படின்னு பாருங்கள். இதுக்கு வந்து நம்ம தேங்காய் சட்னி கூட வச்சு சாப்பிட்லாம். அதுவுமே ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இதே மாதிரி நீங்களுமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய ATE cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.